சிரிச்சு சிரிச்சு வந்தா சாச்சம்மா தேவி டோய், சிரிச்சு சிரிச்சு வந்தா சாச்சம்மா தேவி டோய். பாவம் ப்ரோ, சாச்சம்மா தேவியை பார்க்க எனக்கே கஷ்டமா இருக்கு. ஏன்னா சாச்சம்மா தேவி பண்ண தப்பை எடுத்து Tharsika எடுத்து உடச்சிட்டாங்களா, உடச்ச தப்பை ஏத்துக்க முடியாம திருப்பி நம்ம நேம் வந்து வெளியே டேமேஜா இருக்குமோ, அப்ப நம்ம ரிட்டர்ன் வந்து ரொம்ப நெகட்டிவா வெளியே தெரிஞ்சிருப்போமோ, அப்ப நம்ம ஒரு வன்ம கூடன் மாதிரி வெளியே தெரியுமோன்னு சொல்லிட்டு சாச்சம்மா தேவி பயங்கரமா உடஞ்சு அழுதுகிட்டே இருக்காங்க. அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு சைடு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. என்னம்மா நீ போமா, ஒரு தப்பு பண்ற, அப்ப அந்த தப்பு வெளியே தப்பா போயிருக்குமோன்னு சொல்லிட்டு நினைச்சு ஃபீல் பண்ற, என்னம்மா நீ இந்த மாதிரி நமக்கே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குது. அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள வந்து சத்யா ஜெஃப்ரி இவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்களா, இவங்க ரெண்டு பேரும் உள்ள வந்துட்டு பண்ண அட்டூழியம் இருக்கு. ஐயோ ஐயோ ஐயோ, ஃபேட்மேனை கதற விட்டானோ. ஃபேட்மேன் உட்காந்து கதறிட்டார் ஒரு செகண்டுக்கு. ஃபேட்மேன் மட்டும் இல்ல, வர்ஷ்ணி, சுனிதா எல்லாருமே. ஏன்னா இவனை பண்ண அட்டூழியம் அப்படி. வீட்டுக்கு வந்து அந்த டாப் 8 கண்டஸ்டன்ஸ் இருக்காங்களா, அந்த டாப் 8 போட்டு பயங்கரமா பாராட்டி தள்ளிட்டாங்க. டாப் 8ல ஒவ்வொருத்தரை கூட்டு தனித்தனியா நீ சூப்பரா பண்ணிருக்க, நீ சூப்பரா பண்ணிருக்க, வேற லெவல்ல பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் நல்ல ஒரு பாராட்டுகள். பவித்ரா பொறுத்தவரைக்கும் நீ தான் டைட்டில், நீ மாசா பண்ணிட்டு இருக்க, அப்படியே கேமாடு. முத்துக்குமாரனை பொறுத்தவரைக்கும் வெளியே உனக்கு பேனர்லாம் பயங்கரமா வச்சிருக்கான், உனக்கு அப்படியே சப்போர்ட் அள்ளுது அப்படின்னு சொல்லி சொல்றாப்ல. அது எனக்கு தெரிய உள்குத்து ஏதோ வச்சு பேசுன மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அது ஒரு சைடு இருக்கட்டு. அடுத்து நம்ம சௌந்தர்யா கூட்டு சொல்றாங்க, அல்லாத அழுதா நல்லாவே இல்ல, சும்மா கடைசி நாட்கள் உட்காந்து அழுதுட்டு இருக்க, பார்க்க நல்லாவே இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து ஜாக்லினை கூட்டு நீ சூப்பரா பண்ணிட்டு இருக்க, நீ எதுவும் யோசிக்காத. ரயானை கூட்டு குட் சோல், நீ சூப்பரா கேம் ஆடுற, நல்லா பண்ற, சூப்பரா பண்ணுன்னு சொல்ற. எல்லாருக்கும் நல்ல ஒரு பாராட்டுகள். எப்படி நண்பர்களே, எல்லாருக்கும் நல்ல ஒரு பாராட்டுகள் கொடுத்தாச்சு. பாராட்டுகள் கொடுத்து முடிச்சு இந்த பக்கம் இருக்க ஃபேட்மேன் ஆர்னோ ரெண்டு பேரையும் வச்சு செஞ்சு விட்டுருப்பாங்க. முக்கியமா ஆர்னோ எல்லாம் வச்சு செஞ்சுட்டாப்ல, செதுக்கு செதுக்குன்னு செதுக்கிட்டாப்ல. இதுல பெரிய சண்டையா உருவாயிட்டு. ஏன்னா இவன் எல்லாத்தையும் செதுக்கி பண்ணி, ஏன்னா இவன் எல்லாத்தையும் பண்ணி முடிச்சு என்ன சொல்லிட்டானோ தெரியுமா, நாங்க இந்த வீட்டுக்குள்ள ஃபன் பண்ண தான் வந்திருக்கோம், எப்படி இந்த வாரம் ஃபுல்லா ஃபன்னா கொண்டு போறதா நாங்க வரோம், நாங்க இனி இதுக்கப்புறம் வர எல்லாருமே நாங்க ஃபன் மட்டும் தான் பண்ணணும்னு சொல்லி ஒரு பாயிண்ட் வச்சானும்ல, அந்த பாயிண்ட் பிடிச்சி வச்சிட்டாரு ஃபேட்மேன். அந்த பாயிண்ட் பிடிச்சி வச்சு அப்ப நாங்கெல்லாம் நான் வன்மம் காட்ட வந்தோமா, அப்ப நீங்க மட்டும் தான் ஃபன் பண்ண வந்தீங்களா, நீங்க எல்லாம் ஏதோ எங்களை வந்து தப்பா காட்டுற மாதிரி இருக்கு, நெகட்டிவா காட்டுற மாதிரி இருக்கு, அப்படி பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா திருப்பி விட்டாரு. மொத்தத்துல சொல்ல போனா அதான உண்மை. நீங்க உள்ள வந்து என்ன பண்ணீங்க கேட்டா டாஸ்க் பண்ணோம், பிக் பாஸ் கொடுத்த கேம் ஆடணும்னு சொல்லுவீங்க. கேம் இப்படி ஆடுவாங்க, வீட்டுக்குள்ள இருக்க அந்த 8 பேர் மேல நெகட்டிவ் மட்டுமே கொடுத்து ஒரு கேம் ஆடினீங்களா, வேற லெவல்ல பண்ணீங்க போங்க. சோ மொத்தத்தில் இந்த விஷயத்தை பண்ணி முடிச்சாச்சா. அதுல வந்து ஃபேட்மேன் ஒரு மாதிரி உட்காந்து தனியா ஒப்பர் வைக்க ஆரம்பிச்சார். ஆஹா என்னடா நமக்கு நெகட்டிவ் கொடுக்க ஆரம்பிச்சானோ, எங்களுக்கு கொடுத்த டாஸ்க்கை நாங்க பண்ணா நாங்க என்ன நெகட்டிவான்னு சொல்லிட்டு உட்காந்து அழுதுட்டு இருக்காரு. இப்படி பண்ணிட்டே இருக்கும்போது Tharsika என்ன பண்றாங்கன்னா Sachana கூட ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க, நீ இந்த வீட்டுக்குள்ள நிறைய தப்பு பண்ற, ஆல்ரெடி இந்த வீட்டுக்குள்ள ஒரு சில தப்பு பண்ணிருப்ப, வெளியே போய் அந்த விஷயத்தை நீ பார்த்திருப்ப, பார்த்துட்டு அவ்வளவு விஷயங்கள் கவனிச்ச பிறகு கூட ரிட்டன் வீட்டுக்கு வந்து ஒரு தப்பு பண்ற, நீ ஏன் வீட்டுக்குள்ள வந்து சௌந்தர்யா பத்தி ஒரு மாதிரி கிண்டல் பண்ணிட்டே இருக்க, சௌந்தர்யா அல்றதெல்லாம் பார்த்தா உனக்கு கிண்டலா இருக்கா, ஒரு மாதிரி தலையாட்டுற என்னெல்லாமோ கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்க, உனக்கு என்ன பிரச்சனை, ஒருத்தர் அல்றதை பார்த்தா உனக்கு கிண்டலா இருக்கான்னு சொல்லிட்டு வச்சு செஞ்சு விட்டாங்க. இதுல முக்கியமா ஒரு கொஸ்டின் சொன்னாங்க, மனிதர்களை மதிக்க தெரியாதா உனக்கு, மனிதர்களை மதிக்க தெரியாதா, ஒருத்தருக்கான ஃபீலிங்ஸை முதல் எப்படின்னு சொல்லி பாத்துக்கோன்னு சொல்லி அடிச்சு விட்டாச்சு. அடிச்சு விட்டது மட்டும் இல்லாம அடுத்த விஷாலுக்கான மேட்ரு, எப்படி விஷாலுக்கான மேட்ரு எடுத்தாச்சு. விஷாலை பார்த்து நீ எப்படி பிளே பாய்னு சொல்லலாம், அது எவ்வளவு பெரிய வேர்ட் தெரியுமா, உன் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பிளே பாய்னு சொல்லிவிட்டா நீ யாரை கேட்டு அப்படி சொன்னேன்னு சொல்லிட்டு வச்சு செஞ்சுட்டாங்க. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் பிடிச்சி வச்சு சாச்சனாக்கு என்ன நினைச்சுன்னா, ரைட்டு அப்ப நம்ம வெளியே நெகட்டிவா தான் போயிருக்கோம். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி நெகட்டிவ் தான் வாங்கி வச்சிருந்தோம், திருப்பி நமக்கு நெகட்டிவான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு யோசிச்சு பயங்கரமா உடஞ்சு உட்காந்து அழ ஆரம்பிச்சா. என்ன விட்டுருக்காங்கோய், என்னால முடியாதுங்கோய்ன்னு சொல்லிட்டு உட்காந்து அழ ஆரம்பிச்சா. அழுறவா ஒரு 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 10 நிமிஷம் அழுதா பரவாயில்ல, ஒரு மணி நேரத்துக்கு மேல அழுதுட்டு இருக்கா. ஏங்கி ஏங்கி மூஞ்ச மூடி மூடி அழுதுட்டு இருக்கா. இதுக்கு முன்னாடி நம்ம சேதனை ஒரு நாள் ரோஸ்ட் பண்ணிருப்பாங்கல்ல, அப்போ ரோஸ்ட் பண்ணும்போது பயங்கரமா அழுதா. அப்ப கண்ணீர் தார தாரையா வந்துட்டு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெருசா கண்ணீர் வந்துச்சான்னு கேட்டீங்கன்னா தெரியல, கண்ணீர் வந்துச்சு. இருந்தாலும் அந்த பொண்ணு வந்து மாட்டிக்கிட்டமேன்னு சொல்லி அழுறா. இந்த அழுகை வந்து அவ வந்து தப்பு பண்ணிட்டான்னு அதை புரிஞ்சுட்டு அழல. இந்த அழுகை எப்படின்னா அவ மாட்டிக்கிட்டா, நம்ம பண்ண விஷயங்கள் ரிட்டன் வெளியே ரிஜிஸ்டர் ஆயிட்டு போச்சு, அப்ப நம்ம ரிட்டன் நெகட்டிவ் வந்திருக்கோம்னு சொல்லிட்டு பயத்துல மாட்டிக்கிட்டோமேன்னு சொல்லி பயங்கரமா அழுதுட்டு இருக்கா. இல்ல விஜய் விஷால் வந்து சமாதானப்படுத்துறான். விஜய் விஷால்ட்ட சொல்றான், நான் வந்து வன்மம் கூட ஒன்றும் இல்லைன்னா, நான் அப்படி கிடையாது, எனக்கு வன்மம் பிடிச்ச பொண்ணு இல்லைன்னா, நான் நல்ல பொண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கா. ஓகே தாமா, நீ நல்ல பொண்ணு இல்லைன்னு சொல்லவே மாட்டோம், எந்த ஒரு இடத்துல யாரும் யாரையும் தப்பா சொல்றதுக்கு இல்லை. இருந்தாலுமே நீ வந்து வீட்டுக்குள்ள இப்போ வந்த பிறகு கூட நீ வன்மத்தை தான் காட்டின, நீ என்ன நினைச்சாலும் சரி நீ வன்மத்தை தான் காட்டின. நீ வந்து ஒருத்தரை டவுன் பண்ணணும்னு சொல்லிட்டு உனக்குள்ள இருக்க அந்த கோவத்தை காட்டுறத ஒரு வன்மமா காட்டிட்ட, அதுதான் உண்மை. ஓகேவா? ஸோ அந்த வகையில் ஏதோ ஒன்று பண்ணிட்டேன், இம்மெச்சூர்டா ரிட்டன் நடந்துக்கிட்டா அப்படிங்கிறதா உண்மை. எப்படியே இம்மெச்சூர்டா நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதா உண்மை. மொத்தத்துல வச்சு செஞ்சுட்டாங்க அப்படிங்கிறதா உண்மை. ஓகே, மொத்தத்துல வச்சு செஞ்சுட்டாங்க. கடைசியில விஷால புடிச்சு போட்டு அழு அழுன்னு அழுதுட்டு இருக்கா. நான் அப்படி பண்ணலனா அப்படி பண்ணலனா அப்படி பண்ணலனா என்ன மன்னிச்சிருக்கனா மன்னிச்சிருக்கனான்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்கா. அப்படி பண்ணல நான் அப்படி பண்ணலன்னு சொல்லிட்டு பயங்கரமா உட்காந்து அழுதுகிட்டே இருக்கா. அழ அழ கடைசியில விஷால் சொல்லிட்டான், சரி பரவாயில்ல விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை விடுன்னு சொல்லி விஷால் சொல்லிட்டான். அப்படியே இந்த பக்கம் பார்த்தா ஃபேட்மேன் உள்ள உட்காந்து புலம்பிட்டு இருக்காரு. நாங்கெல்லாம் நெகட்டிவாக பண்ணோம், எங்களுக்கு கொடுத்ததை நாங்கள் பண்ணோம், எங்களுக்கு டாஸ்க், நாங்கள் அப்படித்தான் பண்ணுவோம், சும்மா இவங்கெல்லாம் ஏதோ நல்லவங்க மாதிரி வந்து ஒரு வேஷத்தை போட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லி ஃபேட்மேன் கத்திட்டு இருந்திருப்பாரு. அதுல Tharsika குறுக்க போய் ஃபேட்மேனுக்கும் Tharsika சண்டை வருது. ஆக்சுவலா அந்த சண்டை நீங்க ஃபர்ஸ்ட் ப்ரோமோலே பார்த்துருப்பீங்க. இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறாங்க. இதுல ஃபேட்மேன் தான் அதிகபட்ச நெகட்டிவ் கொடுத்த மாதிரியும் ஃபேட்மேன் தான் நெகட்டிவ் தூக்கி நிறுத்தின மாதிரி ஒன்று சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம விஷால் Tharsika இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்க விஷயத்துக்குள்ள நீங்க வராதீங்க, எங்க ரெண்டு பேர் விஷயத்தை நாங்க பார்த்துப்போம்னு சொல்லி Tharsika ஒன்று சொல்றாங்க. ஆக்சுவலா ஒண்ணு நாங்க சொல்லணும், இந்த விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணது எனக்கு என்னமோ நீங்க தான். எனக்கு தெரிஞ்சு இந்த விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணது நீங்க தான். ஏன்னு கேட்டீங்கன்னா வெளியே போய் ஒரு சில இன்டர்வியூ கொடுத்தீங்களா, அந்த ஒரு சில இன்டர்வியூல ஒரு இடத்துல ஒரு வார்த்தை விட்டுருப்பீங்க. இந்த வீட்டுக்குள்ள யார் வந்து நடிகர் அப்படி நடிகர் நடிகை யார் அப்படின்னு கேட்கும்போது விஷால பார்த்தா நீங்க சொல்லியிருப்பீங்க அவன் தான் ஆக்டர், பெஸ்ட் ஆக்டர்னு கேட்டிருப்பான்னு நினைக்கிறேன். அப்படி கேட்கும்போது நீங்க தான் சொன்னீங்க பெஸ்ட் ஆக்டர் வந்து விஜய் விஷால்னு சொல்லி. ஸோ அந்த பாயிண்ட் தான் வெளியே பயங்கரமா ட்ரெண்ட் ஆகி ஓகே அந்த பொண்ணு வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கா, நிறைய விஷயங்களை ரியலைஸ் பண்ணிட்டா நினைக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாருமே யோசிச்சிருப்பாங்க. ஸோ அவ்வளோ விஷயங்களை பண்ணிட்டு இப்போ ரிட்டன் உள்ள போய் ஃபேட்மேன் அடிக்கிறது கரெக்டா தப்பான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தெரியல. ஸோ அந்த பொண்ணு எதையோ மறைக்க ட்ரை பண்றா அப்படிங்கிற மட்டும் நல்லா உறுதியா சொல்ல முடியும். அந்த பொண்ணு மேலேயும் தப்பு இருக்கு. இருந்தாலும் இப்போ அந்த தப்பை மறைக்கிறதுக்கு ஃபேட்மேனை பிடிச்சி போட்டு அடியடி அடிச்சு ஃபேட்மேன் ஒரு சண்டை எழுதிட்டோம்னா அந்த பிரச்சனை தான் பெருசா வெளியே தெரியும், நம்ம பேசின பிரச்சனைகள் வெளியே வராதுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ஏதோ ட்ரை பண்றா போல. அதுக்கு ஃபேட்மேன் கொஞ்சம் மாட்டி விட்டார். நீ என்ன பேசினா எனக்கு தெரியும், நீ என்னென்ன இன்டர்வியூல என்னென்ன பேசிட்டு வந்திருக்க எனக்கு தெரியும், அதெல்லாம் வச்சுதான் வெளியே நெகட்டிவே கிரியேட் ஆச்சு, சும்மா ஏதாவது ஒன்று டிராமா போடாதன்னு சொல்லி அவர் எடுத்து உடச்சு போட்டாரு. அவர் எடுத்து உடச்ச பிறதான் அந்த இடத்துல Tharsika ஒன்று சொல்றாங்க, விஷால் எந்த இடத்துல உன்னை நான் டவுன் பண்ணலடா, உன்னை நான் கரெக்டாக தான் வச்சிருக்கேன்னு சொல்லி ஒன்று சொல்றாங்க. என்ன கேட்டா அப்படி அப்படி நடந்துச்சான்னு கேட்டேன்னு தெரிஞ்சு தெரியல. பட் இருந்தாலும் அந்த பொண்ணு அவளுக்கான ஃபீலிங்ஸை வெளியே காட்டணும் அப்படிங்கிறது சொல்லலாம். ஆனா உள்ள போயிட்டு ஏதோ அது என்ன உள்ள போயிட்டு ஏதோ வந்து ஃபேட்மேன் தான் பெரிய நெகட்டிவ் கொடுத்த மாதிரி சொல்றாங்க. எல்லார் மேலேயும் தப்பு இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது, எல்லார் மேலேயும் தப்பு இருக்கு. இருந்தாலுமே அந்த பிரச்சனை ஆரம்பிச்ச நீங்க தான். எப்படி அந்த பிரச்சனை வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டது நீங்க தான். சரி ஓகே இருந்துட்டு போட்டுமே. அவன் திருப்பி ஃபேட்மேனுக்கு வந்து தனியாக அழுதுட்டு இருந்தாரு. உள்ள பார்த்தா Tharsika இன்னும் வரத்துக்கு விஜய் விஷால்கிட்ட பேசவே இல்லை. எப்போ பேச போறாங்கன்னு தெரியல. இன்னும் வரத்துக்கு பேசாம அந்த கண்டென்ட்டை கொண்டு போயிட்டே இருக்காங்க. பேசுவோம் பேசுவோம் பேசுவோம்னு சொல்லி அந்த கண்டென்ட்டை கொண்டு போயிட்டு இருக்காங்க. அந்த கண்டென்ட் எப்போ முடிவுக்கு வரப்போகுது அப்படிங்கிறது எனக்கு சுத்தமா தெரியல. ஆனா இதுல இருந்து எனக்கு என்ன தெரியுதுன்னா, இப்போ வந்திருக்க எல்லாருமே ஓரளவு பாசிட்டிவ் தான் கொடுக்குறாங்க. இப்போ வந்திருக்க எல்லாருமே ஓரளவு பாசிட்டிவ் கொடுக்குறாங்க. ஏன்னா பெருசா நெகட்டிவ் கொடுக்க வேண்டாம், கடைசி வாரங்களில் போட்டு சண்டை போட்டு நம்ம என்ன பண்ண போறோம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது பார்க்க நல்லா இருக்கு. இருந்தாலுமே இவங்களும் சண்டை தான் போடுறாங்க. யார்கிட்ட சண்டை போடுறாங்கன்னா, போன வாரம் உள்ள வந்தாங்கல்ல ஒரு 8 பேர், அந்த 8 நபர்களை பிடிச்சி அடிச்சிட்டு இருக்காங்க. இதுல ஒரு சில பேருக்கு பயம் வந்துட்டு இப்போ அவங்க பேர் என்ன, வர்ஷினியை பொறுத்த வரைக்கும் சம பயம். வர்ஷினிலாம் ஓப்பனாவே சொல்லிட்டாங்க, அப்ப நாங்க என்ன நெகட்டிவா, அப்ப நாங்க நெகட்டிவ் பண்ணோமா, நாங்க எங்களுக்கு கொடுத்த டாஸ்க் தானே பண்ணோம், எதுக்கு தேவையில்லாம இவங்களை இப்படி பண்றாங்க, நெகட்டிவா காட்ட ட்ரை பண்றாங்கன்னு சொல்லி உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தா சுனிதா, இந்த பக்கம் பார்த்தா Sachana, எல்லாருமே அழுகதான், எல்லாரும் அழுக. அப்ப இதை சிம்பத்தின்னு இப்ப சொல்லலாமா? இப்ப இதை சிம்பத்தின்னு சொன்னா உங்களுக்கு கோவம் வரும்ல, அது அவங்களுக்கான எமோஷன் சொல்லி சொல்லுவீங்களா? அதே மாதிரி தான் ப்ரோ, எல்லாருக்குமே எமோஷன் ஒன்று இருக்கத்தான் செய்யும். சிம்பத்தி அது எப்படி கிரியேட் ஆகும்னா, தேவையே இல்லாம ஒரு இடத்துல அழுறாங்க, சும்மானாச்சும் ஒரு இடத்துல வந்து ஒரு இடத்துல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு சீன் போடுறாங்கன்னா சொல்லலாம். ஒரு பிரச்சனை பண்ணிட்டாங்க, அந்த பிரச்சனையில இருந்து தப்பிக்கணும், அதுக்கு அழுது டிராமா போடுற மாதிரி தான் சிம்பத்தி. மொத்தத்துல என்ன பொறுத்த வரைக்கும் வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே நல்லா கொண்டு போயிட்டு இருக்காங்க. கடைசி வாரங்கள் நல்லா போகும்னு நான் நம்புறேன். எப்படி கடைசி வாரங்கள் நல்லா போகும் நான் நம்புறேன். இருந்தாலுமே ஒரு சில விஷயங்கள் இன்னும் ஆர்டிஃபிஷியல் எனக்கு ஃபீல் ஆகுது. சொல்ல போனா ஃப்ரீ சத்யா ஆர்னோக்கு ஆப்போசிட்ல பேசினானுல, அதெல்லாம் எனக்கு ஆர்டிஃபிஷியல்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தேன். கடைசியில் கன்ஃபார்மே பண்ணிட்டானு. வீட்டுக்குள்ள ஓப்பனா சொல்லிட்டானோ ஆர்னோ வந்து நான் வெளியே சத்யா பார்த்துலாம் பேசினேன், எல்லாம் பேசிட்டு தான் உள்ள வந்தோம். உள்ள வந்தப்பறம் இந்த கேம் போட்டதுக்கான காரணம் இது கேமு, நாங்க வெளியே தாண்டி போயிட்டோம், நாங்க வந்து கண்டிப்பா நாங்க ஃப்ரெண்ட்ஸாக தான் இருப்போம்னு சொல்றானு. மொத்தத்துல இவனை பேசி வச்சு தான் எல்லாத்தையும் பண்றானு. இவனை பேசி வச்சு வந்துட்டு தான் நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்கானு. இது எப்படி போய் முடிய போன்னு எனக்கு தெரியல. ஆனா இந்த ஒரு வாரங்கள் தயவுசெய்து ஃபன்னா கொண்டு போங்கடா, சண்டை கிண்டை போடாங்கடா. இதுல ஆர்னோ வந்து திரும்ப திரும்ப விஷாலுக்கு ஆப்போசிட்ல சண்டை போட ட்ரை பண்ணிட்டு இருக்காப்ல. அன்சிதா வந்து என்னென்ன பண்ண போறான்னு தெரியல. சுனிதா இப்பதான் கொஞ்சம் காமா இருக்க மாதிரி இருக்குது. வெயிட் பண்ணலாம் என்னதான் நடக்குன்னு சொல்லி அப்டேட் பண்றேன். நீங்க சொல்லுங்க நண்பர்களே, இப்ப Tharsika வந்து விஷால் காண்டி எடுத்த ஸ்டாண்ட் கரெக்டா இல்ல அவங்க வந்து ஏதாச்சும் விஷயத்தை மறைக்க ட்ரை பண்றாங்களான்னு சொல்லி உங்களுக்கான கருத்தை மறக்காம Kamal போட.